Kid dolls, kid dolls, kid dolls.
பொன்மணி ஒரு நாள் கடலின் அருகே மணற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த போது அவள் மணலில் பாதியாக புதைந்திருந்த ஒரு அழகான சங்கை கண்டாள். மணற்கரையில் கிடந்த அந்த சங்கு சாதாரண சங்கு அல்ல. அது ஊதப்படும் ஒவ்வொரு முறைவும் கடலில் வாழும் மீன்கள், ஆமைகள், டால்பின்கள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் ஆடி விளையாடின. கடல் உயிரினங்கள் அமைதியடையும் அந்த இனிய ஒலியை சிறிய பெண் ஆச்சரியத்துடன் அனுபவித்தாள். அவள் அந்த சங்கை ஒரு பொக்கிஷமாகக் கருதி அன்புடன் கையில் வைத்துக் கொண்டாள். அவளின் பக்கத்தில் இருந்த பச்சை நிற டினோவும் அந்த அதிசயத்தைக் கண்டு கண்கள் பெரிதாக திறந்தான். அந்த நாள் முதல் பொன்மணியும் டீனோவும் சேர்ந்து தினமும் சங்கை ஊதினார்கள். கடலலைகள் இனிமையாய் பாட உயிரினங்கள் மகிழ்ச்சியுடன் ஆடின. ஆழமான கடலில் பல வருடங்களாக உறங்கிக் கொண்டிருந்த ஒரு பெரிய கடல் ராட்சசன் இருந்தது. அது மிக அமைதியாக கனவில் மூழ்கியிருந்தது. ஆனால் ஒரு நாள் அதன் தூக்கம் சிதறியது. அது மெதுவாக கண்களை திறந்தது. அந்த ஒரு அசைவால் கூட கடலின் நீர் குலுங்கியது. அலைகள் வலுவாக எழுந்தன. மென்மையான கடற்கரை திடீரென பரபரப்பான இடமாக மாறியது. மேலே வானமும் அமைதியை இழந்தது. கருமேகங்கள் விரைவாகக் கூடி வெளிச்சம் மறைந்து இருட்டடித்தது. பொன்மணி பயப்படவில்லை. அவள் நினைத்தாள், இந்த சங்கு கடல் உயிரினங்களுக்கு அமைதியைத் தரும். இதுவே வழி. அவள் மெதுவாக சங்கை உதடுகளுக்கு கொண்டு சென்றாள். டினோவும் அருகே நின்று தன்னுடைய தாளத்தை தந்தான். அந்த ஒலி ஒரு தாலாட்டைப் போல இனிமையாய் ஒலித்தது. அது அலைகளின் மீது மெதுவாக பாய்ந்து ஆழமான கடலுக்குள் சென்று சேர்ந்தது. அந்த இனிய இசை பெரும் கடல் ராட்சசனின் செவியினுள் மென்மையாக நுழைந்தது. அது அசந்த மனதை அமைதிப்படுத்தியது. ராட்சசனின் பாரமான கண்கள் மெதுவாக மூடப்பட்டன. அதன் சுவாசம் மெல்லியதாய் சாந்தமாய் மாறியது. அது மீண்டும் ஆழ்ந்த தூக்கத்திற்குள் சென்றுவிட்டது. அலைகள் அடங்கின. பெரிய சத்தம் குறைந்து கடல் மீண்டும் அமைதியாக ஒலித்தது. வானம் வெளிச்சமானது. சூரியன் தனது வெப்பமான ஒளியைப் பரப்ப உலகம் மீண்டும் புன்னகைத்தது. கடல் உயிரினங்கள் மகிழ்ச்சியுடன் நீந்தின. அவை மீண்டும் விளையாடிக் கொண்டு அமைதியின் இனிய உலகை அனுபவித்தன. பொன்மணியும் சங்கை அன்புடன் கையில் பிடித்துக் கொண்டாள். அவள் அறிந்தாள், இசையும் அன்பும் எந்த ராட்சசனையும் அமைதிப்படுத்த முடியும். இவ்வாறே அந்த சங்கு அவர்களின் நட்பு, துணிவு மற்றும் இசையின் சக்திக்கு அடையாளமாக மாறியது.